விஜய் கேட்டது ரொம்ப நியாயமான கேள்வி. அமலாக்கத்துறை உன் கண்ட்ரோல்ல இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சி ஒரு பத்து வகையான சாம்பிள் சின்னங்களை வரைஞ்சி தேர்தல் ஆணையத்தை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு உண்டான வரைபடம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோர்ட்டில் நடந்த ஒரு விஷயம். அப்போ இந்த சின்னத்தை நான் வந்து வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் பாக்கியராசன் அவர்கள் வந்து ஒரு சபதம் போட்டிருக்காரு. இந்த ஒரு ட்விட்டை பாருங்கள். இந்த பதிலுக்காக உயிரை கொடுத்து வேலை செய்து இந்த முறை தடைகளை உடைத்து நிரந்தர சின்னம் பெறுவது உறுதி, இது எங்கள் தலைவர் மீது ஆணை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த சபதத்தை வந்து அவர் நிறைவேற்றாரு. அன்னைக்கு கோர்ட்டில் வந்து என்ன நடந்துச்சு, நாம் தமிழர் சின்னத்தை வந்து பிடுங்கிட்டு என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து தேர்தல் ஆணையம் அன்னைக்கு வந்து கோர்ட்டில் சொல்லுச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம். அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை சில சல்லி பயலுக வந்து பார்த்தீங்கன்னா எள்ளி நயாட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு செருப்படி கொடுப்போம். அடுத்து இந்த ஓலா ஓலா மணி இருக்கார்ல, அதாங்க விஜயோட செம்பு ஓலா ஓலா மணி. எதுக்குடா சம்பந்தமே இல்லாமல் விஜய் அரசியல் கொண்டாரு, சீமானோட ஓட்டு குறைஞ்சிரும், சீமான் தப்பான அரசியல் பண்ணுறாருன்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது பின்புலத்தில் இந்த ஆளே வந்து இந்த ஆள் சொல்லுவாப்புல திமுக காரன் வந்து இரநூறுவா வேட்டை நாய் வேட்டை நாய் அப்படின்னு சொல்லி இந்த ஆளுமே வந்து வேட்டை நாயாக மாறிட்டார் பத்திரிகையாளர் மணி அப்படிங்கிற உண்மை வந்து வெளியே வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த tamil pokkisham vicky அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறாரு Saattaiduraimurugan வந்து கண்டிக்கணும். ச அதாவது க வியூஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத விஷயத்தை வந்து பேசக்கூடிய ஒரு நபர், இஷ்டத்துக்கு அங்கே நடந்ததே வேற ஒன்று இருக்கும், ஆனால் இங்கே ஒரு பதட்டத்தை வா இது பண்ணிக்கிட்டே க சம்பாதிக்கக்கூடிய ஒரு கேவலமான நபர். அவர் சொல்கிறாரு Saattaiduraimurugan ஐ சீமான் கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி எதுக்காக கண்டிக்கணும் அப்படின்னாரு, அவருக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்லங்க. இந்த விவசாய சின்ன பாருங்களேன், அந்த பத்து வகையான மாடல் பார்க்கும்போதே நம்மளுக்கு செம்மையாக இருக்குது. கையில் வந்து அந்த கதிர் அருவாள் ப்ளஸ் வந்து அந்த நெல்மணியை வச்சுருக்கிற மாதிரி மேக்ஸிமம் இதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க, கதிர் அருவாள் நெல்மணின்ட்டு. இதில் வந்து பாருங்கள், நம்ம பத்தாவதாக கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஏர் போட்டு அந்த ஏரை வந்து கலப்பையை தூக்கிட்டு அப்படியே போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு விவசாயி, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த இந்த மாதிரி நம்ம வந்து செயல்படுறோம், இந்த அண்ணன் சீமான் எப்படியாவது வாங்கணும்னு நினைக்கிறோன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா, அந்த தேர்தல் ஆணையம் தான். இந்த தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு துரோகம் செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்கள். இந்த நிரஞ்சன் அண்ணன் போட்டிருக்க இந்த ட்விட்டை வந்து பாருங்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் கூடிய நிரஞ்சன் அண்ணன் அவர் வந்து சொல்கிறாரு, கரும்பு விவசாய சின்னம் வேண்டுமென்றா வேண்டுமென்றே தராமல் இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு பதில் வந்து தேர்தல் ஆணையம் எப்படி கொடுக்குது அப்படின்னா, வேண்டுமென்றால் தேர்தலில் போட்டியிட்டு போதுமான வாக்கு சதவீதத்தை அடைந்து தேவையான எம்பி எம்பி எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை இருக்கு எண்ணிக்கையை இக்கட்சி பெறட்டும், நாங்கள் அவர்களுக்கு கேட்கும் சின்னத்தை கொடுக்கிறோம். தேர்தல் ஆணையம் வந்து பதில் சொல்லுது, நீங்கள் முடிஞ்சால் இந்த மாதிரி நீங்கள் எம்எல்ஏ எம்பி ஜெயிச்சதுக்கப்புறம் வேணால் நான் கேட்குற சின்னத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து சொல்லுச்சு. அன்னைக்கே நம்ம அண்ணன் வந்து இந்த சின்னத்தை நாங்கள் பெறுறது உறுதி, இது வந்து எங்கள் தலைவர் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லி பதிவு விட்டுருக்காரு பாக்கியராசன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சல்லிப்பைய கபிலன் வந்து இந்த ட்விட்டை நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன்டா பாக்கி, எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே சிரிக்க வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருக்கா. இன்றைக்கி வந்து சிரிப்பாக சிரிக்கிறாங்க இந்த சல்லிப்பயலுக. அண்ணன் பாக்கியராசன் வந்து சொன்ன மாதிரி உயிரை கொடுத்தாவது நிரந்தர சின்னத்தை பெறுவேன், இது தலைவர் மேலே ஆன அப்படின்னார்ல, அதில் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா மீசையை வந்து முறுக்கி விட்டுக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இந்த சல்லிப்பைய கபிலன் என்ன அப்படின்னா கதறு கதர்னு கதறான். திராவிட கூட்டம்லாம் கதறு கதர்னு கதறுது. ஐயோயோ ஐயோயோ எப்படி சீமானுக்கு சின்னம் வந்துருச்சு, ஐயோயோ போன தடவை சீமானுக்கு சின்னத்தை வந்து நாம் பிடுங்கிட்டோம், சீமானோட ஓட்டை காலி பண்ணிட்டோம், அப்போ சீமானுக்கு முதல்ல சின்னம் வந்துருச்சோ, ஐயோயோ ஐயோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதறானுங்க. அதில் இந்த சல்லிப்பைய கபிலன்னு பார்த்தீங்கன்னா என்ன அவன் மூஞ்சி அவனே வந்து வச்சிருக்கா, இதுதான் விவசாய சின்னமா அப்படின்னு சொல்லி அந்த கபிலன் போடுறான். அதாவது அண்ணன் சீமான் மாதிரியே இந்த கரும்பு விவசாயியில் இருக்கக்கூடிய அந்த மனுஷன் இருக்காருன்னு, அது உண்மைதானே. அப்படி போட்ட அந்த சல்லிப்பையன் அடுத்து அவனால் பொறுத்துக்க முடியல. அடுத்து என்ன போடுறான் பாருங்க, சீமானை வரைய சொன்னால் வின்னர் படம் இல்லாமல் ரியாஸ்கானை வரைஞ்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய அந்த பதட்டம் தெரியுதா, இவங்களுடைய கதறல் வந்து தெரியுதா, சீமான் மாதிரியே இருக்குது, இல்லை இல்லை ரியாஸ்கான் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி கதறு கதர்னு கதறாங்க. ட்விட்டரில் நம்மளால வந்து என்னடா சின்ன வந்து ஒரு மணி நேரம் கூட அதுங்கள ஃப்ளெக்ஸ் அடிச்சிட்டாங்க, தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா பேனர் வச்சுட்டாங்க, அப்புறம் வந்து அந்த சூரட்டி வந்து ஒட்டிட்டாங்க. நம்ம ஆளுங்க ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. அதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் பதறி கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த முக்கியமான டாபிக், இந்த ஓலா ஓலா மணி என்னடா சம்பந்தமே இல்லாமல் சீம் விஜய் வந்துட்டாரு, சீமான் மூணு சதவீத வாக்கு, சீமான் அரசியல் தவறான அரசியல் பண்ணுறாரு, சீமான் மக்களை வந்து ஏமாத்துறாரு, அவ்வளோதான் சீமான்லாம் வந்து அப்படி இப்படின்னு ஏன் இருந்தாலும் வந்து சொன்னால், பெரியார் வந்து இந்தியர் ஒரு தமிழர், ஆனால் அவர் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோட தலைவரை வட இந்தியரை சீமான் எதிராக அரசியல் பண்ணுறாரு, இல்லைன்னு பரிமிட்டு கேட்குற அதெல்லாம் தப்புன்னு ஏன்டா அவன் பொங்குறான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. ஓஹோ, இவன் வந்து ஒரு வேளை திராவிடத்தோட மாறிட்டாரோ, திராவிடத்தோட கைக்கூலியாக மாறிட்டாரோ, காசுக்காக இவர் என்ன வேணால் பேசுகிறாரோ அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா இப்போ தான் ஒரு உண்மை வெளியே வருது. இவர் வந்து சொல்லுவார் இல்லையா, திராவிடர்கள் வந்து வேட்டை நாய்கள் அப்படின்னு சொல்லி, இவரே ஒரு வேட்டை நாயாக மாறிட்டார், விஜயோடைய செம்பா மாறிட்டார். விஜய் வந்து எந்த கருத்து சொன்னாலும் சரியா, ஒன்றுத்துக்காகாத ஒரு தற்குறி விஜய், தற்குறித்தனமாக ஏதாவது ஒரு கருத்து சொல்லிட்டா அந்த கருத்து சரி, விஜய் ஆ ஊ ஆ ஊ அப்படிங்கிறாரு. அப்போ பார்க்கும்போது இந்த ஒரு படத்தை பாருங்கள், போய் திராவிடத்தோட ஐக்கியமாயிட்டார். இந்த லோலா கண்டங்களை பார்த்துருக்கீங்களா, இவங்க தான் வந்து இந்த திராவிடத்தோட அடுத்த வாரிசுகள் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு தற்குறி பசங்க. தற்குறி பசங்களுக்கு கேக் ஊட்டுறது என்ன, கேக் வெட்டுறது என்ன, ஆ திராவிடத்தோடு இப்படி சேர்ந்துக்கிட்டு எதுக்கு மணி இப்படி நீங்கள் வந்து ஒரு எச்ச சோறு சாப்பிடணும், பத்திரிகையாளர் மணி அப்படிங்கிறத மாதிரி இப்போ ஓலா ஓலா மணி, திராவிடன் மணி, என்னென்னமோ பார்த்தீங்கன்னா மக்கு மணி, காசுக்காக கூரா மணி அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் மேலே இருந்த மரியாதையே வந்து போச்சு. ஒரு பத்திரிகையாளர்னால் ஒரு நடுநிலை தன்மையோடு இருந்து அதில் வந்து இருக்கணும். ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தற்கொலைத்தனமாக காசு கொடுத்தா எப்படி வேணால் பேசலாம் அப்படின்னு நினச்சவர் இப்போ திராவிடத்தோட போய் வேட்டை நாயாக மாறிட்டார். இவர் வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா இவரே வேட்டை நாய் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் Saattaiduraimurugan ஓரா போய் விளாடுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு மீம்ஸ் வந்து போட்டிருக்காருங்க. இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற மாதிரி, அதாவது போஸு பாண்டி டே அப்படின்னு சொல்லி அந்த வருத்தப்பட வாலிபர் சங்கத்தில் சண்டை போடுவாங்க இல்லையா, அப்போ இடையில கூட வந்து நீ தடுக்க போகாத அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லுவார். கடைசியில் வந்து ஓரமாக போய் விளாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மீம்ஸை வந்து போட்டிருக்காரு.
போட்டு இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து அவ்வளோதான் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. அவர் என்ன அர்த்தத்தில் போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த போரை வச்சுக்கிட்டு இல்லாத பொல்லாத நியூஸ் எல்லாம் வந்து இஷ்டத்துக்கு வந்து பொய்யா பரப்புறாங்க. அது தந்தி டிவிக்காரன், அது மட்டும் பாலிமரு, இவங்க எல்லாம் இஷ்டத்துக்கு செய்தி அங்கே நடந்திருக்கவே நடந்திருக்காது. பழைய வீடியோலாம் எடுத்து போட்டு இஷ்டத்துக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பொய் செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. நல்லா காசு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பொய் செய்தி பரப்புறவர் தான் இந்த tamil pokkisham vicky. அவருக்கு போ அந்த மாதிரி ஆட்களுக்கு பதிவு போட்டால் உடனே வந்துட்டு தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தேசம் இல்லை என்ற வழி எல்லோருக்கும் இருக்கும் பட்சத்தில் இருக்கிற இந்திய தேசத்தை அவமானப்படுத்தும் மாதிரி படுத்தும் இந்த மாதிரியான நபர்களை என்ன செய்வதான் அசிங்கப்படுத்திட்டாராம் Saattaiduraimurugan. த தமிழருக்கா நாடு இல்லை தேசம் இல்லை வழி இருக்கும் பட்சத்தில் இந்தியா தேசம் வந்து ஒன்று இருக்குது, அந்த தேசத்தை அவமான டா ஒரு மியூஸ் போட்டதுக்கெல்லாம் வந்து தேசத்தை அவமானப்படுத்திட்டான் அப்படின்னா பைத்தியக்கார பையன் என்னன்னா இவர் இவர் வந்து பொய் செய்தியாக போடுவார் தமிழ் பொக்கிஷமான இஷ்டத்துக்கு. அதாவது tamil pokkisham அப்படின்னு சொல்லி பேரை வச்சுக்கிட்டு பொய் பொய்யா பொய் பொய்யா சொல்லி அதான் இவர் வேலை. பொய் வண்டிக்காரன் நல்லா சம்பாதிக்கிறார்ல, அவர் போர் நின்றுச்சு அப்படின்னா இவர் சம்பாதிக்க முடியாது, அதனால கதறாரு. உடனே சொல்கிறார், இந்த மீன் போட்டு ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் வெகுவாக பாதிக்கும். ஒன்றும் பாதிக்காதே, இது ஒரு மீமு, சாதாரண மீமு, இந்த மீம் போட்டால் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் வந்து பாதிக்குமா? அதனால வந்து கண்டிப்பாக இதை கண்டிக்காத என்டிகே மக்க மக்கள் மீது வெறுப்பை கும்புவான் ஜெயிக்குது அப்படின்னு சொல்லி இதை கண்டிக்கலை அப்படின்னா மக்கள் வெறுப்பு வருமா? ஒரு வெறுப்பு வரா இந்தியா பாகிஸ்தான் போரே வேண்டாம்னு சொல்லி தான் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அப்புறம் எங்கிட்டு வெறுப்பு வருது, கிறுப்பு வருது, சம்மந்தமே இல்லாமல் வாண்டடாக வந்து tamil pokkisham vicky வந்து நம்மளை Saattaiduraimurugan ஐ பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம பேசி அவர் தான் வாங்கி கட்டிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். காசுக்காக கூவுற நீ tamil pokkisham vicky கூவு, அதே மாதிரி கண்ட பொய் செய்தியை வந்து போடு. எங்களுடைய அரசியல் இதுதான். ஏன் நீங்கள் வந்து ஏன் வந்து இந்தியா பாகிஸ்தானுடைய போரில் வந்து நீங்கள் வந்து இல்லாத பொல்லாத பொய் செய்திலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிருக்காங்களே, கொஞ்சமாவது நேர்மையாக இருங்க. நீங்கள் நேர்மையாக இல்லாத பட்சத்தில் அடுத்தவனை பார்த்தா நேர்மை இல்லாத பட்சமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.